அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். கேகய நாட்டில் உள்ள உறவினர் நலத்தை பரதனிடம் கைகேயி விசாரித்தல். பாடல் எண் 773. உள்ளமென்னும் வெண்மையினை ஒழித்து வைக்க இயலாராம், கள்ளமென்னும் இருளில்லா கருணை உள்ள வயலாராம், பிள்ளை என்னும் கேகயத்தார் பேரின்ப பெயலார், அவ்வெள்ளிக்கோளார் நலமோ விழி வரைவாய் நயந்தென்றாள். இதுவே 773வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உள்ளமென்னும் வெண்மையினை ஒழித்து வைக்க இயலாராம் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தாம் கொண்ட களங்கமற்ற உள்ளமாகிய வெண்மை உள்ளத்தின் வெள்ளை நிறத்தையும் கூட மறைத்து வைப்பதற்கு தெரியாதவர்களாக, இயலாதவர்களாக அந்த கேகய நாட்டினர் இருக்கின்றனர். அத்தகைய சிறந்த உள்ளம் கொண்ட, தாம் கொண்டிருக்கக்கூடிய களங்கமற்ற உள்ளம் கொண்டிருக்கக்கூடிய வெள்ளை நிறத்தையும் மறைப்பதற்கும் தெரியாதவர்களாக, மறைப்பதற்கும் இயலாதவர்களாக விளங்கக்கூடிய தூய்மை மிகுந்த உள்ளத்தினை கொண்டவர்களாக விளங்கும் அந்த கேகய நாட்டினர் கள்ளமென்னும் இருளில்லா கருணை உள்ள வயலாராம். உள்ளத்திலே கள்ளம் என்கிற இருள் இல்லாமல் அந்த உள்ளமானது கருணையை விளைவிக்கக்கூடிய உள்ள வயலாக கருணை உள்ளத்தை கொண்ட அந்த கேகய நாட்டு மக்கள் பிள்ளை என்னும் கேகயத்தார் பேரின்ப பெயலார். சிறு குழந்தையைப் போலவே தூய்மையான நல்லுள்ளம் கொண்ட அந்த கேகய நாட்டு மக்கள் பேரின்பத்தையே மழையாக பொழிகின்ற பெரும் அன்பு உள்ளத்தை கொண்டவர்கள். அவ்வெள்ளிக்கோளார் நலமோ விழி வரைவாய் நயந்தென்றாள். அத்தகைய மேன்மையான வெள்ளிக்கோள் போன்ற பளபளப்பு கொண்ட தகதகக்கும் அன்புமிக்க உள்ளத்தை கொண்ட அந்த கேகய நாட்டினர் நலம் என்பதை நீ உன் விழிகளால் கண்டிருப்பாய். அவ்வாறு உன் விழிகளால் நீ கண்டதை என் விழியிலே வரைந்து, நயமுடன் வரைந்து சிறப்புடன் எனக்கு எடுத்து காட்டுவாய் என்று அந்த கைகேயியானவள் தன்னுடைய மகனாகிய பரதனிடம் கேட்டுக்கொண்டார். இதுவே 773வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 774வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.